வெள்ளாமையும் இல்லாமல் போச்சு. எப்போ வாரிய ஐயா?
வெயில் சுருக்குன்னு போடுது.
குருந்தமடு திருவிழாக்கு தான் வரணும்.
ஆ, இன்னும் எத்தனை இருக்கு?
இன்னும் அஞ்சாறு மாதம் கிடக்கு.
என்னப்பா? ஆ.
அடே அப்பா,
ஏக்கா
பன்னெண்டு ஏயா?
ஆ. அது கேட்கல, அது போன காது கேட்கல.
வெயில் போடுது, நல்லா சுருக்குன்னு.
ஆ?
ம் ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய் பதிமூணு ரூபாயா
இருக்கு இருக்கு.
என்னது?
அரிசி?
பன்னெண்டு ரூபா.
பதினெட்டு வச்சிருப்பா. பாதி குறைஞ்சி வச்சுப்பா இந்த ஆள் போட்டது.
ஆ, கேட்கல அவள.
இந்த இப்படி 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 இந்த ஆள் முறையா செஞ்சான் பாவம். ஆ
என்னம்மா இருக்கு?
ம்
சரி, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ?
ம். சும்மா அங்க வந்து உட்காந்து திருப்பால்கிட்ட பேசணும் பேசணும். இந்த
நல்லா
இருபத்தி ரெண்டு யாரும் இல்லை.
யோசிச்சு எடுக்கிற கூட
சுப்பிரமணியன்.
இன்னும் ஒருத்தரையும் காணோம் லைவ்ல.
அண்ணே, என்னண்ணே?
ஹாய், welcome welcome.
ஆ, ஆமாண்ணே, சொல்லுங்க. ஆ ஆ ஆ சொல்லி சொல்லிட்டாங்க சொல்லிட்டா. ஆ, போட்டு பார்க்குறேன். ஆ, போட்டு பார்க்குறேன். ம். ஆ சரி, ஆ சரி. ம்.
கேக்குது லைவ்ல பேசுறது.
ஆ சரிண்ணே. ஆ.
சச்சோ
ஆ சரி, ஆ சொல்கிறேன். ம் ம் சரிண்ணே.
நீ போன வைக்கா, லைவ்ல கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஐயோ, இந்த பாரு.
யாரும்மா?
ஆ பாரு.
யாருக்கா? யாரு?
இந்த சோசியார்.
எங்க இருந்தாங்க?
ஏ சோசியக்காரெல்லாம் இங்கே வர
அதை
இரு இரு.
சொல்லாத. ஹாய் சத்யா, சத்யா வெல்கம்ப்பா. ஐயோ, என்ன அதே தான் திரும்ப கேட்குது. கட் பண்ணி விடுக்கா, பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடாது. ம் ரைட். ம் ரைட். Hi welcome. நாலு பேர் லைனில் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ஹாய்.
ஹாய், சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஓடிப்பிட்டா பா.
அவங்க வீட்டுக்கு போய் நிக்கிறாங்கம்மா.
அது அந்த ஆளான்னு தெரியல.
ரோஷினி ஹாய் அக்கா.
நீ போற மாதிரி போய் பார்த்துட்டு போய் வந்துரு.
ம்
எதுவும் சொல்லாதடா.
வணக்கம்ப்பா. எந்த ஊர் நீங்கள்? Vijayaraghavan welcome welcome my channel. Welcome welcome to live. சாப்பிட்டாச்சா? ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? ரோஷினி அண்ட் விஜயராகவன் சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். உங்களுக்கு மதியமாக? இங்கே காலை. நீங்கள் எந்த ஊர்? காலை வணக்கம். ஓகே, காலை வணக்கம்.
அப்படியே இங்கே
ஹாய் ஹாய் ரோஷினி ஹாய் அக்கா. நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்றத்தையும் காணும். சாப்பிட்டீங்களா ரோஷினி? ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்கள் சிவகங்கை மாவட்டம் பக்கம் சாத்தப்பத்தி. நீங்கள் எந்த ஊர்? ஆ நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பாடு இன்னைக்கு? சாப்பாடு க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, புளிக்குழம்பு, சாதம்.
இல்லையே, விசா போட்டு
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
இல்ல, அவன் அவனுக்கு பா ஜெராக்ஸ் வாங்கி கொண்டு வா. போட்டானே கொண்டு போற, என்ன வரல, வந்துருக்காது. கொரியர்ல போட்டு தானே வருவா அதுக்குமாங்க.
சிவகங்கை சிவகங்கையில் எங்கே? சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பத்தி, இந்த காரைக்குடி பக்கம்ப்பா.
என்னடா இது பேர் மனுஷன் லட்சம் ஆறு ஆறு
ஆ okay okay super. நான் காலையில் பூரி சாப்பிட்டீங்களா? ஓகே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பிள்ளைக்கு யாருன்னே தெரியலையா? இல்லம்மா, அவர் வேற மாதிரி இருந்தாரு, இவங்க ரெண்டு பேரும் வேற மாதிரி இருக்காங்க.
காரைக்குடி பக்கம் சாத்தம்பத்தி.
பின்னாடி இருக்கிறவங்க அவன் மறந்தாரு கொஞ்சம் இருக்காங்க.
சாத்தம்பத்தி கேள்விப்பட்டது இல்லைங்களா?
வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பேசணும்.
லைக் பண்ணுங்கள். ஏழு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மூணு லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜயராகவன், நீங்கள் எந்த ஊருப்பா நீங்கள்?
ஆ
Hi hi, welcome to my live.
ரெண்டு பேரும் வந்தாங்க வந்து எங்க
எந்த சைடு சாத்தம்பத்தி? சாளையங்கோட்டை சைடு இங்கிட்டு சாத்தம்பத்தி வரும்.
வந்து
சாளையன்கோட்டை. நீங்கள் எந்த ஊருப்பா விஜயராகவன்?
யார் வந்து
ரோஷினி ஹாய் அக்கா. நீங்கள் அதோட ஆளை காணோம். ஆ ஓகே ஓகே. நான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். ஓகேங்களா? சரி சரி.
ஏன் நீங்கள் கட்டுறது வழி செய்ய முடியாது? வா கூப்பிட்டு கேட்போம், வராங்களா?
ம்.
ஏழு ஏழு கூப்பிடு.
இப்போ மலேசியாவில் இருக்கேன். ஓகேப்பா, சரி சரி. மலேசியாவில் இருக்கேன். Okay okay.
ஆ
ம்.
ஆ
ஹாய் அக்கா, நாங்கள் ரோஷினி.
நான் வந்தாங்க, நானும் அவர் ரெண்டு பேசிக்கிட்டே வந்தாங்க. பார்த்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. எதுவும் கேட்கல. ஏன்னா அங்கே சம்மந்தம் இல்லாம பாருங்க.
ஹாய் ஹாய்.
வீட்டில் அனைவரும் நலமா? ஆ, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காப்பா. நீங்கள் எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
வா.
ம், ஓகேப்பா, நல்லா இருக்காங்க அக்கா. Okay okay.
வாங்க சொல்றேன்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க மலேசியாவில்? லீவா இன்னைக்கு?
ஆ சரி போதும் போதுமா? அம்மா தண்ணி ஊற்றி சொல்லிட்டேன். எனக்கு ஆயிரம் ரூபாய் மோசம் பண்ணாங்க. எவ்வளவு மோசம் பண்ணாங்க. குடிச்சா குடிச்சது
ஓகே, கார் வாஷ் பண்ணுறதாக்கா. Okay okay, super.
வாங்கி கரெக்டா பார்த்து வாங்கணுமா? நம்ம ஒரு டென்ஷன்
ஏய், நீ என்ன செய்ய நோட்டா வரீங்க? மண்டையை பாரு.
அம்மா குடிச்ச குடிச்ச
நம்ம சேனல் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கப்பா. இருக்கவங்க இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தால் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள்.
கும்பலா வந்து
நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நான் போய் ஒரு மனுஷன் கிட்ட இங்க பண்றதுக்கு பத்தலேக்கு ஒரு மனுஷன் கிட்ட போய் வாங்கி பக்கமா கொடுத்தாங்க. ஆனா என் மருமக சொல்லுதுல்ல, இங்கதான் வச்சு அவ ரெண்டு பாவம். இந்த எல்லாம்
அவர் காசு கொடுக்கணுமா? அம்மா எங்கம்மா அவன்?
இந்த சோப்பு சட்டியில கவர் இருக்கு. அந்த கவர் கீழே வச்சேன். வந்து உட்கார்ந்தாலும் நான் சொல்ல முடியுமா? உட்கார்ந்தாலும் நான் சொல்ல முடியும். அப்புறமா வாடியம்மா ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கி தரணும். இப்படி பண்றாங்கம்மா எனக்கு. இப்படி பண்றாங்க. மனசுல எப்படி அவ பாட்டு செஞ்சிருக்கலாம்.
ஓகே, thank you தம்பி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா.
என்னைய வருத்த காத்தா வந்துட்டாரு.
Thank you thank you.
ஐயோ ஐயோ, இன்னைக்கு வர சொல்லிட்டானா?
ஆமா, அப்படித்தான் சொன்னாங்க.
நான் எனக்கு எல்லாம் சின்ன சின்ன பழைய குடிச்சுக்கிறேன்.
இது நேற்று போய் அண்ணன் சொல்லிட்டியா, தமிழுக்கு கொடுத்துட்டு எனக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்பிக்கிறாங்க.
அப்படின்னு நான் என்ன
அவர் வந்து மீனா சொல்றாரு, தமிழுக்கு முதல்ல கொடுத்துட்டு எனக்கு
அந்த அந்த அக்கா இருக்கு கேட்டு பாரு.
சொன்னாலும்
ஆ அண்ணே நான் சொல்
அவர் நான் எங்க அப்பாக்கு என்னத்தை கண்டுபிடிச்சு வாங்குறது, அவர் இருக்கே வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நான் சொல்லி மா மாத்தி விடுறத பத்தி அண்ணே நான் சொன்னேன். அண்ணே இது கூட சொல்றேன்.
அது சீட்டுன்னு சொல்லாம அவர் நல்ல விலைக்கு லோன் சொல்லிட்டாரு.
ஏன்னா அப்படி சொல்லுவாங்க என்னம்மா சொல்லுவேன் என்னம்மா இப்படி இருக்கிறாரு.
தமிழுக்கு கொடுத்துட்டு தான் எனக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்ன நீ எந்த லோன் ஆகுற நீ என்ன கேட்கல.
நான் இந்த அம்மா இந்த லோனுக்காக சொன்னேன். அப்ப தாம்மா சொன்னாரு இந்த வார்த்தையா.
நீங்க சொல்லாம அவர் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு எப்படி தெரியும் சீட்டு காசு? நீங்க சொல்லிருக்கீங்க.
அட நான் தானம்மா சொன்னேன், இருக்கிற காசை கட்டிக்க.
இல்லத்தா, நீங்க இருக்கிற காசை கட்டிட்டே தமிழுக்கு கொடுத்துட்டு எனக்கு தாரம்னு சொன்னாரு அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க.
நான் தமிழ் பேரே சொல்லல.
சொல்லாம அப்புறம் எப்படி அவர் சொல்லுவாரு?
அவர் வரட்டு, அவர் இங்க வரட்டு கேட்கு.
ஆ, இங்க வரட்டு இப்ப கேட்ப நேரம்.
ஆ சரி, நான் அப்படி சொல்லவே இல்லை. அந்த அக்கா இருக்கு பாரு.
அவர் நீங்க இல்ல, நான் சீட்டு வாங்குறது அவருக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும்.
அட சொன்னாரு.
நீங்க சொல்லியிருப்பீங்க.
அட இப்படி சொன்னம்மா, தமிழ்கிட்ட கேளு பாரு.
எப்படி அப்படி சொல்லல அவரு. தராத அப்படின்னு சொல்றாரு அவரு.
அட நான் அப்படி தாம்மா சொன்னேன்.
இப்ப வரட்டு, இப்ப அரிசி காசு வாங்க வருவாரு.
வாரத்து கேட்க. ஆ வரட்டு. நான் என்னத்தையும் சொன்ன நான் அப்படி சொல்லுவா.
நைட்டே போய் கூட்டியாந்து நான் எங்க அப்பா.
நம்ம என்னைக்கெல்லாம் நீ பாத்துருக்கியம்மா, நான் அப்படி மாட்டி
நீங்க சொல்லிருப்பீங்க அந்த சீட்டுக்கு அதை கேட்டிருக்கோம், அந்த தமிழுக்கு கொடுத்துட்டு எனக்கு தரம்னு சொன்னா சொல்லிருப்பீங்க நான் நினைக்கிறேன். அவர் சொல்லாம அவருக்கு எப்படி தெரியும்? நீங்க சொல்லாம எப்படி தெரியும்? நான் சீட்டு வாங்குறது அவருக்கு எப்படி தெரியும்?
நான் சொல்லி நான் சொல்லிருப்பேனா என்னன்னு தெரியலம்மா.
சொல்லிருப்பீங்க, சொல்லாம இருக்க மாட்டீங்க.
ம் ம் சொல்லிருப்பேன், மன்னிச்சுக்கோ. ஏதாவது வாய்
இல்ல, அதை போய் அங்கே சொல்லாது. அவரை எங்க அப்பா கேட்க சொல்றாரு, எங்க அப்பா கேட்கிறாங்க.
நீ அப்படியே லோனு சொல்லிருக்காரு ஏம்மா கேட்கறேன் தெரியாம சொல்லி.
நீங்க இப்ப தாக்கல பேசணும்னா உங்க தாக்கலோட நிறுத்தி வந்துடணும்.
சரி,
என் தாக்கல எல்லாம் போய் அங்க பேசக்கூடாது. நைட்டே உங்களுக்கு நீங்க வந்தீங்கன்னா கேட்கலாம். நீங்க நைட் வரவே இல்லை.
அது வந்த
எங்க அப்பா இருந்தாங்க கேட்கலாம்.
ஆ வந்தலம்மா விடுமா, வாய் திறந்து ஏதோ பேசிட்டு
இல்ல, எங்க அப்பா வந்து சொல்லிக்கூடாதுல்ல, அதுதானே சொல்றேன்.
Hi, welcome welcome to my live.
அவர் இங்க அவர் இல்லைன்னா பரவாயில்ல, அவர் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காரு அவரு.
ஆ சரி சரி
நீங்க உங்களோட தாக்கலை பேசணும்னா உங்களோட தாக்கலோட பேசணும். என் தாக்கலாம் சொல்லக்கூடாது.
ஹாய். கொய்யாக்கா பிடிக்குமா உங்களுக்கு எல்லாருக்கும்?
சரி சொல்ல.
நான் சீட்டு வாங்க வரேன், நான் வாங்கிட்டு உங்களுக்கு லோன்
ஆமா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத எங்களுக்கு பாருங்க, எங்க பையன் அந்த
கொய்யாத்தான் நினைக்கிறேன்.
ம்
எனக்கு தெரியும். அந்த விஷயத்த நீங்களும் மருமகனும் மயனும் அடிச்சுட்டு இருக்கீங்க, திட்டுவாங்க.
அது எனக்கு நான் கேட்டதுக்கு எனக்கு ஒரு நான் அது மயம் மருமக
ஆ ஆ நான் சொன்னேன் மருமகன்
அது எனக்கு நீ அது சொல்ல வாழ
இல்லம்மா, தானே, அதை நான்
அதை என்ன சொன்னேன், அவங்க ரெண்டு பேத்துல சரியாக அதுக்கு உங்களுக்கு தெரியுமா?
ஆ பேசலாமா நடுவாடன்னு சொல்லிட்டு.
உனக்கு யாராவது ஆகணும் எனக்கு
ஆமா,
எனக்கு
ஆமா,
நான் இல்ல, அவருக்கு அத்தனை என்ன இருந்தாலும் நான் அடிச்சேன் அப்பதான் வந்து நான்
சொல்லுவாரு. அட போனதானே தருவாங்க, அன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க அப்பாவா.
யாரும் கல்யாணம் பண்ணி கூட்டு போய் தப்பு தப்பு
ஆ ஆமா சொல்லிருப்பாம்மா, மறந்துட்டு இருந்துச்சு. சொல்லிருப்பேன்.
ஆமா, இந்த வாரம் ஆகாதோ அடுத்த வாரம் தரேன்னு சொல்லிருப்பேம்மா. ஆமா ஆமாம்மா.
ஏன் போய் சொல்லக்கூடாது? அவனுக்கு வந்து தப்பா இருக்கு.
சரி okay bye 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 bye,
இந்த வாரம் வந்தானே ரெண்டு வாரம் கேட்டம்மா.
thank you. ஓகேப்பா, லைவை முடிச்சுக்கலாம், யாரும் இல்லை.
அடுத்த வாரம் நான் என் மருமக போடுவாங்க.
ஓகே பாய்.
நான் அம்மா சொன்னார்மா.